ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம Nethili karuvaadu குழம்பு தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். pregnancy லேடிஸுக்கு டேப்லெட்டாக சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கில் ஒரு டேஸ்ட்டே இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு இந்த கருவாடு குழம்பு செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் சும்மா சாப்பிடுங்கன்னு சொல்கிறத விட அதில் என்னென்ன நியூட்ரிஷன்ஸ் இருக்குதுன்னு நான் சொல்லிடுறேன். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த Nethili karuvaadu நம்ம உடம்புல மெட்டபாலிசத்தை பூஸ்ட் பண்ணும். ரத்த சோகை, நம்ம ரொம்ப உடல் மெலிஞ்சு போயிருப்போம் pregnancy க்கு அப்புறம், ஃபீட் பண்ணிகிட்ருக்கிறதுனால ரொம்ப டேக் கேர் பண்ணிக்க முடியாமல் ஸ்கின் எல்லாம் பார்த்திங்கன்னா ட்ரையாக இருக்கும். அப்புறம் வந்து போன் எல்லாமே கொஞ்சம் ஸ்ட்ரென்த் இல்லாத மாதிரி இருக்கும். அது எல்லாமே இந்த கருவாடு சரி பண்ணும். நம்மளுக்கு அடிக்கடி இருமல் சளி இருந்தாலுமே இந்த கருவாடு சாப்பிடும்போது அது வந்து க்யூர் பண்ணி கொடுக்கும். நம்ம கருப்பையில் வந்து நீர்ப்பை ப்ராப்ளம்ஸ்னு சொல்லுவாங்க, அதுவுமே க்யூர் பண்ணும். ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கிறதுனால நம்ம பிரெயினுக்கும் ஹார்ட்டுக்கும் ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு ஹெல்த்தை வந்து இந்த கருவாடு கொடுக்கும். இதில் என்னென்ன விட்டமின்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா calcium, iron, magnesium, vitamin D, niacin, vitamin B12, potassium, vitamin A, இந்த மாதிரி நிறைய விட்டமின்ஸ் வந்து இதில் இருக்குது. ஸோ இது வந்து சும்மா சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்கிறது இல்லை, ஒரு நல்ல ஹெல்த்தியான ஆப்ஷன் வந்து இந்த pregnancy லேடிஸுக்கு. ரத்தம் ரொம்பவே கம்மியாகி ஆளே பார்க்குறதுக்கு ரொம்ப டயர்டாக இருப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட கொடுங்க, அவங்களுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைஞ்ச கருவாடுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். நான் நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் வந்து அந்த கருவாடோட பெனிஃபிட்ஸ் ஃபுல்லாகவே நம்மளுக்கு நல்லா எடுத்து கொடுக்கும். இஞ்சி பூண்டு, கடுகு, சீரகம், பல்லாரி வெங்காயம், நீங்கள் வேணால் சின்ன வெங்காயம் வேணால் போட்டுக்கலாம். சில்லி பவுடர், மஞ்சள் தூள், தக்காளி, உப்பு, கருவாடு, இதை தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே நல்லா நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு நல்லா சாப் பண்ணிவிட்டு தக்காளி, வெங்காயம், அப்புறம் கருவாடுல வந்து நல்லா அந்த ஹெட்டெல்லாம் எடுத்துட்டு ஹாட் வாட்டரில் போட்டு 2-3 டைம் வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இது எப்படி வாஷ் பண்ணணும்னு தெரிலன்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் தனியாகவே ஒரு ஷார்ட்ஸாக போட்டு விடுறேன். நல்லா வாஷ் பண்ணால் மட்டும்தான் அந்த ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இஞ்சியை வந்து தட்டி வச்சுருக்கேன். நான் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டாக வந்து இருக்காமல் இஞ்சியை பூண்டையும் தட்டி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், அப்புறம் ஆனியன் இதெல்லாம் போட்டு நல்லா எப்பவும் போல் வணக்கிக்கோ. இந்த டயத்தில் வந்து உங்களுக்கு பச்சை மிளகா ஸ்மெல்லு பிடிக்கும்னா ஒரே ஒரு பச்சை மிளகாயை மட்டும் லைட்டாக ஸ்ப்ளிட் பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம அந்த தட்டி வச்சுருக்கோம்ல இஞ்சி பூண்டு ரெண்டுமே சேர்த்துக்கலாம். இது எனக்கு தட்டியெல்லாம் வைக்க முடியாது அப்படின்னா நீங்கள் இஞ்சி பூண்டு விழுதாவும் சேர்த்துக்கலாம். நீங்கள் தட்டி போடும்போது அது இன்னுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர்ற வரைக்கும், இஞ்சி பூண்டு ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் வேணும்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாகவே யூஸ் பண்ணலாம். ஆனால் பேஸ்ட் யூஸ் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி தட்டி போடுறதுக்கும் நல்ல டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் தெரியும். நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க சில்லி பவுடர் அண்டு மஞ்சள் பொடி ரெண்டுமே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க.
சில்லி பவுடர் அண்ட் மஞ்சள் பொடி ரெண்டுமே அந்த வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுட்டே இருங்க. வதக்கி விட்டுட்டே இருக்கும்போதே அந்த கலர் பார்த்திங்கன்னா நல்ல ரெட்டிஷாக மாறிடும். வெங்காயமும் அதே டைமில் நல்லா வதங்கி வந்துடும், நல்லா சுருண்டு வரும். அப்புறம் நம்ம தக்காளி கொஞ்சம் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த தக்காளியோட ஃப்ளாஷ்பேக் பார்த்துட்டு வந்துடலாம். இந்த தக்காளி எங்கள் வீட்டு குட்டி கார்டன்லேருந்து வந்த தக்காளி. இது என்னோடய பையனே ஆசையாக வச்ச செடி. இதில் அழகாக தக்காளி நல்லா வந்திருக்கு பார்த்தீங்களா? அது நம்ம குழந்தைங்களை விட்டே பறிக்க சொல்லும்போது அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். என் பையன் ரொம்ப சந்தோஷத்தோடு போய் இந்த தக்காளி பறிச்சுட்டு வந்தான். அந்த தக்காளி வச்சு தான் இன்றைக்கி நம்ம வந்து நம்ம Nethili karuvaadu குழம்போட ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ ஆட் பண்ணிவிட்டு தக்காளி வெங்காயமும் நல்லா சுருண்டு வதங்கிறதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நல்லா சுருண்டு வரணும். சுருண்டு வதங்கி வரும்போது தான் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர மாதிரி வரும். இந்த குழம்புக்கு வந்து மெயினாக தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினா மட்டும்தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களோ இல்லை இப்போ தான் பேபி பிறந்திருக்குன்னு சொல்லியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு சர்ப்ரைஸாக செஞ்சு கொண்டு போய் கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா ஆசைப்பட்டு அவங்க வந்து சாப்பிடுவாங்க. இது வேண்டானே சொல்லவே மாட்டாங்க. இது குழம்பு மாதிரி இருக்காது, சும்மா அப்படியே ஒரு கிரேவி மாதிரி இருக்கும். அதை அப்படியே நீங்கள் சாப்பாடில் போட்டு அப்படியே பிணைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ஐயோ அந்த டேஸ்ட்டு அப்படியே வாட்டர் ஸ்வெட்டிங்காக தான் இருக்கும். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்ருக்க நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோக்கு அப்புறம் இந்த குழம்பு செஞ்சு ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். இப்போ எந்த அளவுக்கு சுருண்டு வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் நம்ம நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த கருவாடு எடுத்து உள்ளே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதுவுமே நல்லா சுருண்டு வதங்கணும். இந்த குழம்புக்கு மெயினே வந்து நல்லா சுருண்டு வதங்குறது தான். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிருச்சு. அந்த குழம்பு ரெடி ஆகி நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் பழைய சாப்பாடு நிறைய மிச்சம் ஆயிருச்சு. ஸோ அதை வச்சு வடகம் போட்டுடலான்னு சொல்லிட்டு பழைய சாப்பாடு எடுத்துகிட்டு போய் வடகம் போட ஆரம்பிச்சிட்டேன். இதில் பார்த்திங்கன்னா நம்ம பழைய சாதம் தண்ணி ஊற்றி வச்சுருந்தது, சில்லி பவுடர், சீரகம், அப்புறம் நம்மளுக்கு என்னென்ன டேஸ்ட்டுக்கு என்ன வேணுமோ அதை நம்ம போட்டுக்கலாம். தக்காளி வேணாலும் அரைச்சி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தக்காளி ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நான் வந்து வெறும் சாப்பாடு சீரகம் தான் போட்டிருக்கேன். அரைச்சி அந்த வெயிலில் போய் காய போடுறதுக்குள்ளே நம்மளுக்கு அவ்வளோ வெயில். இது நீங்கள் இந்த சாப்பாடை வந்து வேஸ்ட்டும் பண்ண தேவையில்லை. அதே டைம் நம்மளுக்கு பிடிக்காத குழம்பெல்லாம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா இதை அப்படியே ஃப்ரை பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். காய போட்டுட்டு நான் வந்துட்டேன். வந்துட்டு ரொம்ப கிரேவிங்ஸாக இருக்குது. டக்குன்னு சாப்பாடு போட்டு கருவாடு குழம்பு வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். கண்டிப்பாக எனக்காக இந்த குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். இது குழம்பு மாதிரி இருக்காது, அப்படியே கெட்டியாக இருக்கும். அதை அப்படியே நம்ம சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு செஞ்சு கொண்டு போய் சர்ப்ரைஸாக கொடுங்க. உங்களை மறக்கவே மாட்டாங்க.
சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்மளுக்கு நாளைக்கு ஒரு ப்ரௌனி ஸ்லாப் ஆர்டர் இருக்குது மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு. ஸோ அதுக்கான திங்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஆர்டர் போட்டிருந்தேன், அதுவுமே வந்துருச்சு. அன்பாக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இது பார்த்திங்கன்னா நம்ம சாக்லேட் மோல்டு. இது எல்லாமே ரேட் வந்து கொஞ்சம் ரீசனபிளாக தான் இருக்கும். நம்ம ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணுற இடத்துல தான் பர்ச்சேஸ் பண்ணுறோம். ஸோ நம்மளுக்கு ரேட் வந்து ரீசனபிளாக தான் இருக்கும். எல்லாமே மோல்டு எல்லாமே கொஞ்சம் பழசான மாதிரி ஆயிடுச்சு. அதனால் மறுபடியும் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாமே இப்போ வர நியூ மாடல்ஸில் இருக்க சிலிக்கான் மோல்ட்ஸ் எல்லாமே நான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். நல்லா இருந்தது. பட் ஆனால் இது மேலே கொஞ்சம் அழுக்காக இருக்க மாதிரி இருந்தது. அதனால தான் மறுபடியும் மறுபடியும் திருப்பி திருப்பி அந்த சிலிக்கான் மோல்டை பார்த்துட்டே இருந்தேன் நான். இது வந்து பார்த்திங்கன்னா ஏபிசிடி மோல்டு. ஆல்ரெடி நான் ஏபிசிடி வச்சுருக்கேன். இதில் ஹாப்பி பர்த்டேன்னு போட்டு கொஞ்சம் சிம்பிள்ஸ் எல்லாம் இருந்தது, அதனால் அது வாங்கிட்டேன். டார்க் சாக்லேட் வாங்கிட்டேன். டார்க் சாக்லேட் இன்னுமே தேவைப்பட்டுச்சு. பட் ஆனால் ஸ்டாக் இல்லாததுனால நான் கம்மியாக தான் வாங்கியிருக்கேன். நம்ம மொத்தமாக பாக்ஸாக வந்து ஆர்டர் போட்டுக்கலாம். கேக்கு கீழே வைப்போம் இல்லையா, அந்த அட்டை கேக் பேஸு, அதை ஆர்டர் போட்டிருந்தேன். இது ஆர்டர் போட்டதுக்கப்புறம் எனக்கே டவுட்டு, நான் என்ன சைஸ் ஆர்டர் போட்டேன்னு எனக்கே மறந்துடுச்சு. அது ஒரு 5 மினிட்ஸாக கையில் வச்சு என்ன சைஸ் ஆர்டர் போட்டோம், என்ன சைஸ் ஆர்டர் போட்டோன்னு திருப்பி திருப்பி அதை நான் பார்த்துட்டே இருக்கேன். மொபைல் எடுத்து பார்க்கணுன்னு கூட தோணலை, சும்மா அந்த அட்டையை எடுத்து பார்த்துட்டே இருந்தேன். இது வந்து எடிபிள், நம்ம வேஃபர் இருக்குல்ல, எடிபிள் கட்டு ஃப்ளேவரில் இருக்க அந்த டாப்பர்ஸு. அப்புறம் இது வந்து ஜஸ்ட் மேரிடு டாப்பர் ஒன்று. அதுக்கப்புறம் சொன்னேன்ல அந்த கேக் பேஸு. இது வந்து நம்ம க்ளவுஸ் ஆல்ரெடி ஒன்று இருக்குது, சரி எதுக்கு எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சுக்கலாம், துவைக்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. இது என்னமோ அவங்க கடை சேலில் நியூவாக லான்ச் பண்ணியிருந்தாங்க. நம்ம தான் நியூவாக லான்ச் பண்ணால் என்னன்னே தெரியாமல் வாங்கிருமே, சரின்னு வாங்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் கொரியர் போட்டு விட்றதுக்கு பாக்ஸஸ் எல்லாம் தேவைப்பட்டுச்சு. அப்புறம் பக்கத்தில் நம்ம நார்மல் ப்ரௌனிஸ் இல்லாமல் நார்மல் ஸ்பாஞ்சு கேக் எல்லாமே செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு தேவையானது வந்து வாங்கியிருந்தேன். அது பேக் பண்ணி கொடுக்கறதுக்கு பாக்ஸஸ்மே கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு. அதனால நார்மல் கேக் பாக்ஸுமே கொஞ்சம் வாங்கிட்டேன். அப்புறம் நம்மளுக்கு க்ளவுஸ் கொஞ்சம் நம்ம அந்த கவரில் இருக்கும்ல பிளாஸ்டிக் க்ளவுஸ், அதை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். குக்கீஸ்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த ரப்பர் க்ளவுஸ் தான் செட் ஆகும். ஸோ அதுவுமே கொஞ்சம் ஆர்டர் போட்டு வாங்கியாச்சு. அப்புறம் அந்த கேக் பேஸு, அவ்வளோதான். இவ்வளோ தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். உங்களுக்குமே வந்து என்னால் இங்கேருந்து போய் கேக் செய்யணும்னு ஆசையாக இருக்குது. பட் ஆனால் எங்கள் ஏரியாவில் சாக்லேட்ஸ் அவைலபிளாக இல்லை, எங்கள் ஏரியாவில் வந்து நாங்கள் பேக்கிங் ஐட்டம்ஸ் எதுவுமே வாங்க முடியலைன்னு சொன்னால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வாங்கி உங்களுக்கு வந்து நான் கொரியர் போட்டு விடுறேன். ஸோ யாருமே வந்து என்னால் வாங்க முடியலன்னு ரொம்ப ஃபீல் பண்ண வேண்டாம். ஏன்னா நானும் ஒரு டைம் வந்து இதெல்லாம் வாங்க முடியலேன்னு பேபி பிறந்திருக்கப்பெல்லாம் இங்கே போய் எங்கே போய் கடையில் சர்ச் பண்ணி வாங்குறதுன்னு எனக்கு தெரியலை. ஸோ அது மாதிரி யாரும் நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு என் அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா அந்த அட்ரஸ்க்கு வந்து கொரியர் போட்டு விட்டுருவேன். நம்மக்கிட்ட ப்ரௌனியுமே போயிட்டுருக்கு. அதுவும் இல்லாமல் நம்ம ஸ்பாஞ்ச் கேக்கு நம்ம பக்கத்தில் இருக்க சரௌண்டிங்க்கு எல்லாமே நம்ம பர்த்டே கேக்கு எல்லாமே நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு என்ன தேவைப்பட்டாலுமே எங்களை கான்டாக்ட் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நாங்கள் பண்ணித்தர்றோம்.
என்னோடய சேனலில் இது மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் போடணும்னு சொல்லுங்கள், தொடர்ந்து போட்டுடலாம். என்னோடய சேனலை பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.